IBC Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் கூட்டத்தொடரினுடைய 40வது அமர்வின் காலப்பகுதி இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே ஜெனீவாவிலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய முன்றலிலே புலம்பெயர் தமிழர்கள் மாபெரும் போராட்டம் ஒன்றை, மக்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க இருக்கக்கூடிய நிலையிலே ஒரு ஊடகமாக மக்களுடைய அந்த போராட்டத்தினை மக்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நேரலை ஒன்றை இன்றைய தினம் ஜெனீவாவிலே இருந்து IBC Tamil குழுமம் ஊடாக நாங்கள் உங்களோடு இணைந்து கொள்ளப் போகின்றோம். IBC Tamil தொலைக்காட்சி, வானொலி மற்றும் எங்களுடைய சமூக வலைத்தளங்களினூடாக நேரடியாக நீங்கள் ஜெனீவாவில் இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய முன்றல்லே முருகதாசன் திடலில் இடம்பெறப் போகின்ற மக்கள் போராட்டம், அது சார்ந்து இடம்பெறக்கூடிய பல நிகழ்வுகள் சார்ந்த பல விடயங்களையும் தொடர்ந்து நீங்கள் பார்த்தும் கேட்டும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்க போகின்றது. இந்த 40வது மனித உரிமைகள் கூட்டத்தொடர் இடம்பெறக்கூடிய காலப்பகுதியில் இதுவரைக்கும் இலங்கையிலே, அதுவும் தமிழர்களுடைய மட்டத்தில் என்னென்ன விடயங்கள் நடந்து இருக்கிறது, அல்லது இப்போது இடம்பெறுகின்ற இந்த மனித உரிமைகள் கூட்டத்தொடராக இருக்கலாம், அல்லது இந்த மக்களுடைய போராட்டமாக இருக்கலாம், இது எந்த அளவு தூரத்திற்கு அங்கே ஒரு சாத்தியப்பாடுகளை அல்லது ஒரு மாற்றத்தினை கொண்டு வரப்போகின்றது என்பது தொடர்பான பல விடயங்கள் உங்கள் மத்தியிலும் எங்கள் மத்தியிலும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அவை சார்ந்து பேசிக்கொள்ளப் போகின்றோம். அதே போல அங்கே மக்கள் போராட்டம் அந்த பேரணி ஆரம்பிக்கின்ற வேளையிலே நேரடியாக ஜெனீவாவிலே இருந்து நாங்கள் உங்களுக்காக அந்த காட்சிகளையும் அதனுடைய ஒலி வடிவங்களையும் கொண்டு வருவதற்கும் தயாராக இருக்கின்றோம். என்னோடு இன்றைய தினம் இங்கே சிரேஷ்ட ஊடகவியலாளர் திரு சிவகுரு பிரேம் இணைந்து கொள்ளப் போகிறார். வணக்கம் பிரேம்.
வணக்கம் சதீஷ்.
40வது மனித உரிமைகள் கூட்டத்தொடர் ஆரம்பமாகி இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 39வது இடம்பெறுகின்ற வேளையில் இந்த மார்ச் மாத கூட்டத்தொடர் வந்து மிகப்பெரிய அளவில் எல்லாரும் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அதற்குள்ள வந்திருக்கக்கூடிய செய்திகள் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பின்னடைவாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு ஆய்வாளராக தொடர்ந்து இது சார்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவராக நீங்கள் இந்த 40வது மனித உரிமைகள் கூட்டத்தொடரை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, 40வது மனித உரிமை கூட்டத்தொடர் ஏற்கனவே அது ஒரு முடிந்த ஒரு முடிவு. அதாவது நாங்கள் எவ்வளவுதான் போராடினாலும் அந்த போராட்டத்தை நான் குறை கூறவில்லை, அது ஒரு திறநிலை அரசியல், அது அவசியம், வீதி போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டியது. ஆனால் இது ஏற்கனவே இந்த நிகழ்ச்சி நிரல் ஜெனீவாவில் பூரணப்படுத்தப்பட்டு விட்டது. அதன் வரைவு கூட கடந்த வாரம் வெளிவந்து விட்டது. அதாவது அந்த சமகால நிலவரப்படி இலங்கைக்கு, அதாவது ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு மேலும் கால அவகாசம் 2 வருடங்களுக்கு வழங்கப்பட போகின்றது என்பது ஏறக்குறைய முடிவாகிவிட்டது. ஏதாவது ஒரு மாயாஜாலங்கள் இல்லை என்றால் தமிழ் மக்களின் திறநிலை அரசியல் அதி உச்சமாக வீச்சு பெற்று அந்த வீச்சு உறுப்பு நாடுகளின் மனங்களை மாற்றினால் ஒழிய மற்றபடி இந்த கால அவகாசம் வழங்கப்படக்கூடிய நிலைமை ஏறக்குறைய உறுதிப்படுத்தப்படுகின்றது. ஆனால் இதில் ஆச்சரியப்படுவதற்கொன்றும் இல்லை தமிழ் மக்கள். ஏனென்றால் மேற்குலகின் நிகழ்ச்சி நிரல் அவ்வாறாகத்தான் செல்கின்றது என்பதை நீங்கள் ஏற்கனவே கூறியது போல 15ஆம் ஆண்டிலிருந்தே நீங்கள் கவனித்துக் கொண்டு வரலாம்.
மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதிலிருந்தே அந்த கால அவகாசம் மேலும் கால அவகாசம் என கொடுக்கப்பட்டு வரும் நிலையில் மீண்டும் பழையபடி பேக் டு நார்மலாக அல்லது பழைய ஆரம்பத்தில் தொடக்கப்பட்ட இடத்திற்கு போவதற்கு மேற்குலகம் தயாராக இல்லை.
என்ன தேவை இப்போ இந்த மேற்குலகம் மேலும் மேலும் கால அவகாசம் வழங்குறதுக்கு என்ன தேவை இருக்குங்க?
இல்லை, அதற்குரிய தேவை இலங்கையின் அமைவிடம். அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த கால அவகாசம் அல்லது ஜெனீவாவில் இலங்கை தொடர்பான தீர்மானம் என்பது மேற்குலகம் தனியே தமிழ் மக்கள் சார்பாக அல்லது அனுதாபமாக எடுத்த ஒரு தீர்மானம் அல்ல. இந்த ஆட்டத்தை நீங்கள் இந்தோ பூகோள அரசியல் அல்லது இந்தோ பசிபிக் பூகோள அரசியலுடன் தான் தொடர்பு பார்க்கணும். இலங்கை தீவில் சீனாவின் வியாபகம் அதிகமாக மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் இருந்தபோது அதனை ஒடுக்குவதற்காக ஒரு கருவியாக தமிழ் மக்கள் மீதான இந்த உதிரப்பலியை மேற்குலகம் பயன்படுத்தியது. அதில் ஓரளவு லாபம் தமிழினத்திற்கு இருப்பதாக ஆரம்பத்தில் கருதப்பட்டது. அதனால் உங்களுக்கு தெரியும், மஹிந்த அதிகார மையம் மாற்றப்பட்டது, நல்லாட்சி அரசாங்கம் வந்தது. நல்லாட்சி அரசாங்கம் எனப்படும் அது இப்பொழுது நல்லாட்சி அரசாங்கம் இல்லாவிட்டாலும் ரணில் சார்பு அரசாங்கம் என்பது ஒரு மேற்குலக ஆதரவு அரசாங்கமாக கணிக்கப்படுகிறது. ஆகையால் இந்த அரசாங்கத்தை சங்கடப்படுத்தும் வகையில் எந்த காரியங்களை அது தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி இதனை மேற்குலகம் அதிஉச்சமாக அனுமதிக்காது. ஓரளவு நீங்கள் கோரியதுபடி ஒரு 50 கேட்டால் 20 தந்து இந்த ஆட்டத்தை அந்த இலங்கை தீவை ஓரளவு நீக்குப்போக்காக கொண்டு செலுத்தும் ஒரு தேவை மேற்குலகத்திற்கு இருக்கிறது. ஆகையால் அது தனது நிகழ்ச்சி நிரலின்படி அதற்குரிய வகையில் நீங்கள் அவதானிக்கலாம். அதனைத்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரதிபலிக்கின்றது. நீங்கள் சுமந்திரன் மீது அவர் கூறும் கருத்துக்கள் மீது கூட விமர்சனத்தை வைக்கலாம், அதாவது மக்கள் வைக்கலாம், சீட்டப்படலாம். ஆனால் இதெல்லாம் பின்னணியில் ஒரு ஆட்டம் இடம் வருவதற்கான ஆதாரங்கள்.
இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தீங்க, இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் வந்து தமிழர்களுக்கும் ஓரளவுக்கு சாதகமான ஒரு தன்மை ஒன்று நடந்தது. அதில் ரெண்டு விஷயங்களை சொன்னீங்க. ஒன்று, மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியிலிருந்து நீக்கப்பட்டது, அடுத்தது இந்த நல்லாட்சி அரசாங்கம் கொண்டு வரப்பட்டது. இந்த ரெண்டு விஷயங்களும் எப்படி தமிழர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறீங்க?
இல்லை, நான் அவ்வாறு கூறவில்லை. தமிழ் மக்களுக்கு சாதகமாக இல்லை, தமிழ் மக்களில் இதனை சாதகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தரப்பொன்று உருவாக்கி இருக்கின்றது.
ஆஹா.
உதாரணமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றது. அது மேற்குலகத்துக்கு ஓரளவு வெற்றி தானே. என்றால் நாங்கள் என்னதான் அந்நியரை கொண்டு கண்ணீர் சிந்த வைத்தாலும், இல்லை என்றால் இன்று கூட ஜெனீவா அரங்கில் நாங்கள் போராடினாலும் இந்த விடயத்தில் மேற்குலகம் ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அதனை ஊடறுக்கும் அளவிற்கு இப்போது எங்களுக்கு பலம் இல்லை. அது கசப்பான ஒரு யதார்த்தம். ஏனென்றால் அது எங்களுக்கு, அதாவது காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு எண்ணுவார்கள்.
ம்.
எங்களுக்கு எங்கள் மக்கள் ஜெனீவாவில் என்று போராடுவது அது ஒரு முக்கியமான நகர்வு, அதில் மாற்று கருத்துக்கிடம் இல்லை. ஆனால் மேற்குலகின் இந்த அரசியலுடன் ஒப்பிடும்போது இவ்வாறு பல விடயங்களை கண்டவர்கள் பழந்துண்டு கொட்டை போட்ட ராஜதந்திரிகள் தான் இந்த விடயத்தை கையாளுகின்றார்கள். ஆகையால் நீங்கள் குதிரை ஓடிய பின்னர் லாயத்தை பூட்டுவதில் அர்த்தம் அல்ல. ஏனென்றால் இது கடந்த ஜனவரி மாதம் இது தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்காக இலங்கைக்கு பிரித்தானிய அதிகாரிகள் வந்தார்கள். அது குறித்து நாங்கள் பேசியிருக்கின்றோம், எழுதியிருக்கின்றோம்.
பேசியிருந்தோம்.
அப்போதுதான் நாம் அப்போ ஆராய்ந்து இதனை முன் வைக்க வேண்டும். இப்போது ஜெனீவா மனித உரிமை பேரவை ஆரம்பித்த நாளில் வடக்கில் அந்நியர் அந்த போராட்டத்தை நடத்துவது எங்களுக்கு அது ஒரு அனுதாபத்தையும் பார்ப்பதற்கு மிக சங்கடமாக இருந்தாலும் மேற்குலகம் ராஜதந்திர ரீதியில் இந்த கண்ணீர்களுக்கு பலன் அளிப்பது அல்லது குறைவு. இது கசப்பான யதார்த்தம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மேற்குலகம் ஏற்கனவே ஒரு திட்டமிட்ட நிகழ்ச்சின்றதுக்குள்ளே போகுதுண்டா. 25ஆம் தேதி இந்த 40வது கூட்டத்தொடர் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கக்குள்ள கிளிநொச்சியில் ஒரு மிகப்பெரிய மக்கள் பேரணி நடந்தது. அதே மாதிரி தான் இன்றைக்கு புலம்பெயர் தேசத்திலையும் வந்து ஜெனீவாவில் அந்த முன்றல்ல மிகப்பெரிய ஒரு மக்கள் பேரணி ஒன்று நடக்க போகுது. அப்போ இது போன்ற பேரணிகள் வந்து ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருக்கு அல்லது நீங்கள் சொல்கிற மாதிரி மேற்குலகம் ஒரு நிகழ்ச்சி நிரலுக்குள்ளே தான் வேலை செய்யுதுன்னு சொன்னால் இவை ஏதாவது தாக்கத்தை செலுத்துமா அல்லது இது வெறுமனே ஒரு கவன ஈர்ப்பை கொண்டு வாரதோடு இது போயிட போகுதா?
உண்மையை சொன்னால் இது ஒரு கவன ஈர்ப்பை உற்றுநோக்கலை மாத்திரம் பெற்றுக்கொள்ளும். நாங்கள் தமிழ் ஊடகங்கள் இதனை பெரிதாக பேசுவோம். அது இதில் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட போல இதில் மலினமாக நோக்குவதற்கு எதுவும் இல்லை. என்றால் இதனைத்தான் நாமும் செய்ய முடியும். ஆனால் இது ராஜதந்திர ரீதியில் பலன் அளிக்க மாட்டாது. இதில் ஒரு கசப்பான உண்மை. இது ஜெனீவாவை கையாள்வதாக கூறும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களின் நிலைமையும் இதுதான். இது ஒரு உற்றுநோக்கலை உருவாக்கக்கூடும், ஒரு ஈர்ப்பை உருவாக்கக்கூடும். தமிழ் மக்கள் வளமையாக தமதுக்குரிய நீதியை கோருகின்றார்கள் என்பதை புரிய வைக்கும். ஆனால் அசைவை நீங்கள் ஏற்படுத்த வேண்டுமானால் அது உள்தான் வேலை செய்ய வேண்டும். ஆனால் இப்போதைய நிலைமையில் அது மிகச் சவால். ஏனென்றால் இப்போது இருக்கும் மனித உரிமை பேரவையின் உறுப்பு நாடுகளின் பட்டியலை எடுத்து பாருங்கள். அனைத்து நாடுகளுமே மடியில் கனமுள்ள நாடுகள். ஏறக்குறைய ஸ்ரீலங்காவை போல மனித உரிமை நிலவரங்களில் சுட்டுவிரல் நீட்டப்பட்ட நாடுகள். அவ்வாறாக சுட்டுவிரல் நீட்டப்பட்ட நாடுகள் தொழில்நுட்ப ரீதியில் எங்களுக்காக பேசுமா, இல்லையென்றால் தன்னை போல மடியில் உள்ள ஒரு தரப்புக்காக பேசுமா? நிச்சயமாக தன்னை போல மடியில் கனமுள்ள ஒரு தரப்புக்காக தான் அது பரிந்து பேசும். அவ்வாறான பரிந்து பேசக்கூடிய ஒரு தரப்பாக கொழும்பு அதிகார மையம் இருக்கின்றது.
இப்போ உள்ளுக்குள்ளே வேலை செய்கிறது ஓரளவுக்கு பயன் கிடைக்கும் என்று சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. உள்ளுக்குள்ளேயும் நிறைய பேர் கிட்டத்தட்ட 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு நாங்கள் பார்த்தால் நிறைய அமைப்புகள் வேலை செய்யணும், நிறைய செயற்பாட்டாளர்கள் அங்கே போய் வேலை செய்யணும். அது எந்த அளவு தூரத்துக்கு பயன் கிடைத்திருக்கு இப்போ இவ்வளவு காலத்துக்கும்? இன்னும் தொடர்ந்து அப்படி வேலை செய்கிற நம்பி வேலை செய்ய முடியுமா இந்த ஐக்கிய நாடுகள் கட்டமைப்பை நோக்கி?
நிச்சயமாக, அதாவது நீங்கள் அதை அவர்கள் அதான் ஏற்கனவே கூறினேன், நீங்கள் 50 கேட்டால் ஒரு 10 தருவார்கள். அதற்காக நீங்கள் கேட்காமல் இருக்கவும் முடியாது. நீங்கள் கேட்கலாம், அவ்வாறாயின் பலன் இல்லாவிட்டால் ஏன் இவ்வாறான அறவழி போராட்டங்களை நடத்த வேண்டிய தேவை இருக்கின்றது என அவ்வாறு நாம் கருத முடியாது. ஏனென்றால் தொடர்ந்தும் கதவுகளை தட்ட வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கின்றது. அதனை விட வேறு வழி இல்லை. கதவை அவர்கள் திறக்கின்றார்களா இல்லையா என்பதை அவர்கள் தான் முடிவு செய்ய முடியும். அதற்காக நாம் கதவை தட்டாமல் இருக்க முடியாது. ஆகையால் இந்த அறவழி போராட்டங்களில் எவ்வளவு தூரம் காத்திரமான விளைவுகள் இருக்கின்றது இல்லை என்ப வாத பிரதிவாதங்களுக்கு அப்பால் வேறு வழியில் எதை செய்யலாம்? ஏனென்றால் நீங்கள் ஒன்றை அவதானிக்கலாம், அறவழி போராட்டங்கள் மிக வீரியமாக நடத்தப்பட்டால் அதற்குரிய அசைவு வரும். உதாரணமாக நீங்கள் பிரான்சில் இடம்பெற்ற மஞ்சளங்கி போராட்டத்தை பாருங்கள்.
மஞ்சள் அங்கி போராட்டம்.
அது வெறுமனவே பாரிஸ் நகரில் அல்லது ஏதாவது ஒரு நகரில் சுருங்கி இருந்தால் மேக்ரோனுக்கு அந்த போராட்டங்களுக்குரிய விசாரிக்க வேண்டிய தேவை இராது, அவர் அடக்கி விடுவார். இது நாடளாவிய ரீதியில் விரிவாக்கம் பெற்றவுடன் வேறு வழியின்றி அவர் சில விடயங்களை செய்ய வேண்டி வந்தார். அதே போல குவைத் மீதான ஈராக்கிய ஆக்கிரமிப்பால் அமெரிக்கா மீதான அந்த ஈராக் மீதான அமெரிக்க படையெடுப்பும் ஐரோப்பிய ரீதியில் பெரும் உணர்வலைகளை ஏற்படுத்தியது. மக்கள்லாம் வீதிகளில் இறங்கினார்கள். ஆக அறவழி போராட்டங்கள், இந்த வீதி போராட்டங்களுக்கு எப்போதுமே காத்திரமான பங்கு இருக்கின்றது. ஆனால் அது திரள்நிலையில் மிக வீச்சாக இடம்பெற வேண்டும். நாம் ஒரு 100 பேர் இருந்து அதில் குரல் கொடுத்தால் அவர்கள்,
இந்த நீங்கள் சொல்கிற வீச்சுன்றது ஒரு இடத்துல பல்லாயிரக்கணக்கானர்கள் சேர்வதா? இப்போ ஈழத்தமிழர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பல நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே நாளில் எல்லா நாடுகளிலும் இது போன்ற ஒரு போராட்டம் நடக்கிறத வீச்சுன்னு பார்க்குறீங்களா? இல்லை ஒரு இடத்துல நிறைய பேர் கூடி அந்த போராட்டத்தின் வீரியத்தை கொடுக்குறத வீச்சுன்னு பார்க்குறீங்களா?
நீங்கள் இரண்டு விதமாகவும் அதனை செய்யலாம். அதாவது உங்களுக்கு அசைவு இயக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமானால் இரண்டு விதமாக செய்யலாம். ஆனால் மிக திரள் நிலையாக இருந்தால்தான் உலகம் உங்களை உற்று நோக்கும். இது வழமையாக இவர்கள் வருவார்கள், போராடுவார்கள் என்பதை ஏற்கனவே அவர்களால் ஊகிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மனுவை தருவார்கள், ஐநாவில் உயர் ஆணையாளர் இல்லாவிட்டாலும் ஒரு அதிகாரி வேண்டுவார். அது தொடர்ந்தும் நகரக்கூடிய நிகழ்வுகள்.
ஆனால் பிரேம், இப்போ இந்த ஒரு செயல்முறையை நாங்கள் விமர்சிக்கின்றதும் இருந்து கொண்டு தான் இருக்கு. இதை தாண்டி வேறு ஏதாவது ஒரு கட்டமைப்பு இருக்கா ஈழத்தமிழர்கள் தங்களுடைய அந்த பாதையை தீர்மானிக்கிறதுக்கு?
நிச்சயமாக அதில் தேய்மானம் அடைந்து கொண்டு வருகின்றோம் என்பது உண்மை. நீங்கள் 2009 இந்த இன அழிப்பு இடம்பெற்ற காலத்தில் ஒரு திறநிலை வீச்சு இருந்ததை நீங்களே அவதானித்திருப்பீர்கள். அவ்வாறான ஒரு திறநிலை வீச்சு இப்போது இருக்கின்றதா என்பதை ஒரு கேள்வியாக வைத்தீர்களானால் உண்மையிலே அதற்கு சாதகமான பதில் இல்லை. அவ்வாறாயின் என்ன செய்யலாம்? இவ்வாறான வீதி போராட்டங்களில் நாம் பெற முடியாததை நாம் ராஜதந்திர ரீதியில் பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகள் எடுக்கலாம். அதில் உள்ள ஒரு ரிஸ்க் என்னவென்றால், நீங்கள் அவ்வாறான அந்த களத்தில் ஈடுபட்டால் உங்கள் மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்படும். இவர் மேற்குலகத்துக்கு சார்பாக போகின்றார் என்றால் மேற்குலகத்துடன் நீங்கள் கதைக்க வேண்டுமானால் அவர்களுக்குரிய நியமங்களை ஏற்றுக்கொண்டுதான் கதைக்க முடியும். இது விடுதலை புலிகள் இருந்த காலத்திலேயே அதனை ஏற்றுக்கொண்டதான். இப்போது அந்த தலைமை இல்லாதால் உங்களுக்கு அது மிகச் சங்கடமான விடயமாகவும் சவாலாகவும் இருக்கும்.
நிச்சயமா தொடர்ந்து நாங்களும் பேசிக்கொள்ள காத்திருக்கிறோம். இங்கே இந்த 40வது மனித உரிமைகள் கூட்டத்தொடர் இடம்பெறக்கூடிய காலப்பகுதியிலே தொடர்ந்து அங்கிருந்து செயல்படக்கூடிய செயற்பாட்டாளர்கள் உள்ளுக்குள்ளையும் சரி வெளியில இப்போ வீதி போராட்டங்களிலும் சரி ஈடுபடுகின்ற நேரத்தில் தாயகத்திலையும் போராட்டங்கள் இடம்பெறுகின்றது. இன்னொன்று, இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் தான் மறப்போம் மன்னிப்போம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய விடயம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே சார்ந்து இங்கே பிரேமிட்ட நான் நிறைய விஷயங்களை பேசிக்கொள்ள காத்திருக்கின்றேன். அதற்கு முதல்ல நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய கருத்துக்கள் இந்த 40வது மனித உரிமைகள் கூட்டத்தொடர் இடம்பெறுகின்ற வேளையில் இன்று ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டம் ஒன்றை தமிழர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த பேரணி இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பமாக போன்றது. எனவே இது போன்ற போராட்டங்கள் எந்த அளவு தூரத்துக்கு வலு சேர்க்கின்றன, இந்த பாதைகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களோடு நீங்கள் இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நேரலையிலே நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய பங்களிப்பையும் வழங்க முடியும். பிரேம், நீங்கள் சொன்னீங்க நிறைய விடயங்கள், ஒன்று வீதியில் நடக்கிற போராட்டங்கள், அடுத்து உள்ளுக்குள்ளே போய் போராட வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சொன்னீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பாதிக்கப்பட்ட இனம் அந்த பாதிக்கப்பட்ட இடத்திலேயே போராடக்கூடிய போராட்டத்துக்கான வலு என்றது அதிகம். அது அங்கே இன்னும் நடைபெற்று கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய பிரதிநிதிகள் ஒரு பக்கம் தங்களுடைய பரப்புரைகளை செய்தாலும் மக்கள் அரசியல்வாதிகளை ஒதுக்கிட்டு தாங்கள் தங்களுக்கான போராட்டங்கள் நடத்துறதை நாங்கள் பார்க்க முடிஞ்சோம். அண்மையில் கூட கேப்பாப்புலவு மக்கள் கொழும்பு வரைக்கும் வந்து கொழும்புல ஒரு போராட்டத்தை பேரணி ஒன்று நடத்தியிருந்தார்கள். அதே மாதிரி கந்தசாமி கோவிலுக்கு முன்னால் நடத்தியிருந்தார்கள். அப்போ இது போன்ற போராட்டங்கள் சரியான முறையில் இந்த மேற்குலக நாடுகளுக்கு போய் சேர இல்லையா, அல்லது கொண்டு போகப்படுகிறதா?
இல்லை, அந்த போராட்டங்களில் ஒரு ஊடகனாக ஒரு யதார்த்தம், கசப்பான யதார்த்தத்தை கூறட்டுமா? கடந்த முறை கடந்த திங்களன்று அந்த இடம்பெற்ற போராட்டத்தில் கூட காணாமல் போன மக்கள் இரண்டு விடயங்களில் முரண்பட்டு கொண்டார்கள். ஒரு தரப்பு OMP எனப்படும் அந்த காணாமல் போனோர் பணியகம் தேவை என்கின்றது, ஒரு தரப்பு இல்லை அது தேவையில்லை என்கின்றது.
ம் ம்
அங்கு ஒரு பிளவு நிலை இருக்கின்றது. அதே போல் கேப்பா பிளவு போராட்டத்திலும் கூட அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் சார்ல்ஸ் நிமல்நாதன் கூறிய கருத்தை கேளுங்கள். அது அவர்களுக்குள்ளேயே பிளவு இருக்கிற அந்த காணிகளை எவ்வாறு பெற்றுக் கொடுப்பது என்பது தொடர்பான முரண்நிலைகள் இருக்கின்றன. ஆகையால் இதனை ஒருமுகப்படுத்த வேண்டிய அந்த தேவை எங்களுடைய அரசியல்வாதிகள் அதனை செய்யவில்லை. அவர்கள் சார்பில்லை தளங்களிலே இருந்து கொண்டு இயக்கி கொண்டு இருக்கின்றார்கள். ஒரு தரப்பு காணாமல் போனோர் அலுவலகம் தேவை என்னும், இன்னொரு தரப்பு அது தேவையில்லை என்னும். ஆகையால் இந்த பிளவு நிலைகளை ஒன்றாக்கி ஒரு புள்ளியில் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ஃபியூசியன், அதாவது அந்த வலு பெறும். இல்லையென்றால் நாம் அந்த என்னென்றால் இது மிக சோகமான விடயம். அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த சொரியும் அந்த கண்ணீரின் உண்மையான வலுவை இந்த அரசியல்வாதிகள் புரிந்து கொள்கின்றார்கள் இல்லை என்பது மிக ஒரு கவலையான விடயம்.
இப்போ நீங்களே சொல்கிறீங்க மக்கள் ரெண்டு வகையான கருத்தோடு இருக்கிறோம், ஒன்று ஓஎம்பி தேவை, ஒன்று தேவையில்லைன்னு. ஒரு ஊடகவியலாளனாக நீங்கள் இதை உற்று நோக்கி கொண்டு தான் இருப்பீங்க. இது அமைக்கப்பட்ட காலத்தில் இருந்து இன்று வரைக்கும் அதனுடைய செயற்பாட்டையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது தேவையான ஒன்றா தேவையில்லாத ஒன்றா?
இல்லை, நீங்கள் இப்பொழுது வேறு வழியின்றி மேற்குலகத்தின் நிகழ்ச்சி நிரலுக்குள் தான் எமது அரசியலும் சுற்றி சுழர்கின்றது. ஆகையால் ஆடி கறக்கிற மாட்டை ஆடி கறப்பதா இல்லை என்றால் அடம் பிடித்து கறப்பதா என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அடம் பிடித்தும் கறக்கலாம், ஆனால் அதற்குரிய அடம் பிடித்து கறப்பதானால் எங்களுக்குரிய வலு மிக தேவை, அது எங்களிடம் இருக்கின்றதா? அவ்வாறாயின் மேற்குலகத்தில் நாம் ஒரு ட்ரம்ப் கார்ட்டை எடுத்து பாருங்கள். இப்போ அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் வடகொரிய அரசு தலைவருடன் பேச்சுக்களை நடத்த வேண்டிய தேவை எவ்வாறு வந்தது?
ம்
வடகொரியாவின் வலு. அவ்வாறான வலு இருந்தால்தான் எதிராளியும் உங்களுடன் பேச வருவான். எங்களிடம் வலு இல்லை என்றால் எங்களை அந்த சொல்லுவார்களே அந்த மல்லினமாக பயன்படுத்தி எங்களை தவிச்ச முயல் அடித்தது
அந்த வலுவென்று எதை நீங்கள் சொல்கிறீங்க? என்ன மாதிரியான வலுவை நீங்கள் சொல்கிறீங்க?
இல்லை. தமிழ் மக்களின் அந்த வலு, நாங்கள் ஒரு பெரும், நீங்கள் கூறியது போல அனைத்து நாடுகளிலும் விரவியுள்ள ஒரு பெரும் டயஸ்போரா சமூகமாக இருந்தால் அந்த சமூகத்தின் வலு வெளிப்பட வேண்டும். நாம் சாக்கில் உருண்டோடு நெல்லிக்காய்களைப் போல நாலாபுரமும் சிதறி ஓடினால் எமக்குரிய வலுவை நாம் இருந்தாலும் அதான் சொல்லுவேன், கடை விரித்தோம் கொள்வார் இல்லை என்று. எங்களிடம் கடை இருந்தாலும் அதனை அந்த கடையில் மக்கள் வந்து வேண்டும் அளவிற்கு எங்களது வியாபாரத்தை நடத்த வேண்டும். அதாவது நான் ராஜதந்திர அரசியல் தளத்தை சொல்லுகின்றேன். ஆகையால் இல்லை என்றால் நீங்கள் கடையை திறந்து வைத்து ஈகலைத்து கொண்டிருக்க வேண்டியான். இப்போது அவ்வாறான ஒரு ரிஸ்க், அந்த நிலைமைக்கு தான் எங்களது ராஜதந்திர வலு, அதாவது அனைத்துலக ரீதியில் வந்துவிட்டது என்பது உண்மை. அதனால் தான் நீங்கள் அந்த வலுவை சமாளிக்க முடியாமல் சுமந்திரன் மீது காட்டமாக விமர்சிக்கின்றீர்கள் என்றால் சுமந்திரன் சுழுவாக மேற்குலகம் அவரை கையாண்டு கொண்டு செல்லுகின்றது. அதனால் மேற்குலகத்தை எதிர்க்க முடியாமல் நாம் சுமந்திரன் என்ற அடையாளத்தின் மீது விமர்சனத்தை வைக்கின்றோம். இதற்கு காரணம் மிக நுட்பமான ஒரு நிகழ்ச்சி நிரல் இந்த ஜெனீவாவுக்கு பின்னாலே இந்த தமிழ் மக்களின் நிலைமையை கையாளும் விடயத்தில் இருக்கின்றது. இது
இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த OMP அலுவலகம் ஒன்றுமில்லாத ஒரு நிலையில் நாங்கள் அதை கொஞ்சம் அனுசரிக்கலாம் என்று சொல்கிற மாதிரி தான் உங்களுடைய கருத்து அமைந்திருந்தது. அப்போ இதுவரைக்கும் OMP அலுவலகம் செய்திருக்கக்கூடிய பணி என்பது உங்களுடைய பார்வையில் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கா?
இல்லையே, OMBயை விடுங்கள், OMB அலுவலகத்தை நீங்கள் மறந்து விடுங்கள். தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் என கூறப்படும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உட்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம், இல்லை என்றால் இந்த தமிழ் மக்களுக்காக போராட கொள்ளும் கட்சிகளிடம் இன்று வரை தமிழர் தாயகத்தில் காணாமல் போன மக்கள் தொடர்பான இறுதியான பட்டியல் இருக்கின்றதா? அந்த தொகையை துல்லியமாக கூற முடியுமா? எவ்வளவு வருடங்கள் இருக்கின்றது, ஏன் அதை எடுக்க முடியவில்லை? எல்லாருமே கிராஸ் ரூட் எனப்படும் அடிமட்டத்தில் வேலை செய்யக்கூடிய வலுவை கொண்டிருக்கும் கட்சிகள் இல்லையே. அவ்வாறாய் நீங்கள் உங்களிடமே அவ்வாறு இல்லை என்றால் என்னோடு தான் அதன் வருவான். நான் காணாமல் போனோரை கண்டுபிடிக்க போகின்றேன், அதற்குரிய பொறிமுறையை அமைக்கின்றேன் என்றால் நாங்கள் எய்தவனை ஆம் நிச்சயமாக எங்களிடமே ஒரு எந்த கட்சிகளிடம் இருக்கின்றதா காணாமல் போனோர் தொடர்பான இறுதியான தொகை?
இப்போ இந்த பிழையே தமிழ் தரப்பட்டு தான் இருக்கின்றீங்க.
நீங்கள் வேண்டுமானால் இல்லை. அவ்வாறாயின் அந்த குறிக்கோளுடன் ஒருவர் வருவார், நான் காணாமல். அதை ஸ்ரீலங்கா அரசாங்கம் மிக துல்லியமாக பிடித்துக் கொண்டது. ஆகையால் இழுவறைப்பட்டு கடந்த வருடம் இந்த அலுவலகத்தை உருவாக்கிவிட்டது. இப்போது அதை ஏதோ செய்கிறதா காட்டிக்கொள்கின்றது. ஆனால் ஒன்றுமே இடம் நடைபெறவில்லை என்பது யதார்த்தம். ஆனால் அவ்வாறான போக்கு காட்டல்களுக்குள் நாம் சிக்கிவிட்டோம். ஆகையால் இனி இதிலிருந்து மீளுவது கஷ்டம். ஆகையால் இரண்டு தெரிவுகள் இருக்கின்றது. இந்த காலாவாசம் என்பதுடன் செல்வதா என்கின்ற அந்த சுதந்திரன் வழியா, இல்லை என்றால் தொடர்ந்தும் இல்லை இது ஏற்றுக்கொள்ள முடியாது, மேற்குலகம் செய்வது அநீதி என்கின்ற நிலைப்பாட்டில் தொடர்ந்தும் போராடுவதற்கான வலுவை கொண்டிருக்கின்றோமா என்பது அடுத்த தளம்.
தொடர்ந்து நாங்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றோம். இன்றைய தினம் ஜெனீவாவில் இடம்பெறுகின்ற மக்கள் போராட்டம் நேரலையாக உங்களுடைய IBC Tamil தொலைக்காட்சி, வானொலி மற்றும் எங்களுடைய சமூக வலைத்தளங்களினூடாக நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் சில நிமிடங்களிலே ஜெனீவாவிலே அந்த தொடர்ந்து நிலையத்துக்கு முன்பாக ஆரம்பிக்க இருக்கக்கூடிய மக்கள் போராட்டத்தோடு நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய நிலவரத்தை நேரடியாக அங்கே இருக்கும் எங்களுடைய ஊடகவியலாளர்கள் சுதன்ராஜ் மற்றும் குமணன் போன்றவர்கள் இணைந்து கொண்டு தர இருக்கின்றார்கள். எனவே அந்த மக்கள் போராட்டம் ஆரம்பிக்கின்ற வேளையிலே அந்த காட்சிகளை நீங்கள் தொலைக்காட்சியினூடாக பார்க்க முடியும், வானொலியினூடாக அதனுடைய செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் கேட்கக்கூடியதாக இருக்கும். நேரடியாக இதனுடைய தகவல்களை எடுத்து வந்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய கேள்விகளோடும் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொறிமுறை, அதே நேரத்திலும் எங்களுடைய செயற்பாட்டாளர்கள், தமிழ் மக்களுடைய செயற்பாட்டாளர்கள் எப்படி செயல்படுகிறார்கள், அவர்களுடைய செயற்பாட்டு அடைவு மட்டம் எப்படி இருக்கின்றது என்பது சார்ந்தெல்லாம் சிரேஷ்ட ஊடகவியலாளர் திரு சிவகுரு பிரேமோடு நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய எண்ணங்கள், கருத்துக்களோடு நீங்களும் திரையிலே காட்டப்படக்கூடிய அந்த இலக்கத்தினூடாக இணைந்து கொண்டு கருத்துக்களை கொண்டு வாருங்கள். பிரேம், இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் தமிழர்கள் தரப்பில் சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யுது. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் சிங்களத்தை தென்னிலங்கை வட்டாரம் மிகவும் ஒரு நாசூக்காகவோ அல்லது ஒரு சரியான ஒரு காய் நகரத்தில் செய்து கொண்டிருக்கிறதா என்ற சந்தேகம் ஒன்று எழுது. அப்படின்னா இந்த குறிப்பிட்ட காலப்பகுதி நான் நினைக்கிறேன் அதே நாள் என்று தான் நினைக்கிறேன். இந்த மக்கள் கிளிநொச்சியில் போராட்டத்தை ஆரம்பித்த அதே நாள் ரணில் விக்ரமசிங்க கிளிநொச்சி பகுதிக்கு விஜயம் செய்கிறார். அங்கே ஒரு நிகழ்வொன்றில் கலந்து கொண்டுட்டு மறப்போம் மன்னிப்போம் என்கின்ற தென்னாப்பிரிக்காவினுடைய விஷயத்தை இங்கே கொண்டு வந்து நாங்கள் அதை செயல்முறைப்படுத்தலாம் என்பதை போன்ற ஒரு சர்வதேசத்துக்கான ஒரு செய்தி ஒன்று அவர் அந்த இடத்தில், அதுவும் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய அதே பகுதியில் வைத்து சொல்கிறார். இது எப்படி சர்வதேசத்தால் அணுகப்பட போகின்றது? அது ஒரு ஆரோக்கியமாக பார்க்கப்படுகிறதா அல்லது ஒரு கடந்து போகக்கூடிய ஒரு நழுவல் போக்கு அது காட்டுதா?
இல்லை, சர்வதேசத்தின் நிகழ்ச்சி நிரலை ரணில் விக்ரமசிங்க மிக துல்லியமாக புரிந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் இப்போது ஸ்ரீலங்காவிலேயே இரண்டு மையங்கள் ஜெனீவாவை கைவாழ்வது தொடர்பான நிலைப்பாடுகள் இருக்கின்றன. மைத்ரிபால சிறிசேனாவின் தரப்பின் நிலைப்பாடு என்னவென்றால் இந்த ஜெனீவா தீர்மானத்தையே முற்றாக எடுத்து விடுவது என்பது. இதுதான் இந்த பிரித்தானியாவிற்கு இந்த தீர்மானத்தை எதிர்வரும் 20ஆம் தேதி முன்வைக்க உள்ள பிரித்தானியாவுக்கும் மிக சங்கடமான நிலைமை.
நிச்சயமாக நாங்கள் அதை தொடர்ந்து அது சார்பாக பேசுவதற்கு முதல்ல அழைப்பில் ஒருத்தர் இணைந்து கொள்கிறார் நம்புகிறேன். பிரேம், வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் கதைக்கிறீங்கள்?
நான் இங்கே பாரிஸ்ல இருந்து
என்ன பேரும் கூட?
கருணா கதைக்கிறேன்.
கருணா, சொல்லுங்க ஐயா.
இல்லை என்ன?
சொல்லுங்க ஐயா. உங்களோட தொலைக்காட்சியினுடைய சத்தத்தை குறைத்து வைத்துட்டு பேசுங்க ஐயா.
சரி,
தொலைபேசியில பேசுங்க.
ரைட். யார் இப்போ நீங்கள் இப்போ வந்து நாங்கள் எங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை.
ம்
மற்ற இந்த கணக்கெடுக்க வேணும்னு சொன்னால் சித்தாக்கள் மற்ற அவை என்று எடுக்கிறோண்டா அது என்ன மாதிரி எடுக்கிற?
ம்
தமிழர் கூட்டணி எடுக்க முடியுமோ? இப்போ இங்கே யூரோப்பிலேயே இருக்கிறாங்க கன பேர் அப்படியான ஆக்கள்.
எப்படியான ஆட்கள்ன்றீங்க?
அது காணையில் சொன்ன ஆக்களே இங்கே இருக்கணும்.
சரி
அப்ப என்னண்டு எடுக்க போறீங்க? இவர் சொல்லுவாரா? யாரு எங்கட பத்திரிகை
பிரேம், சரி, அவர்கிட்டயே அந்த கேள்வியை நாங்கள் கேட்கலாம் என்று நினைக்கிறேன்.
பேரும்
நன்றி கருணா, நீங்கள் இணைந்து கொண்டதுக்காக உங்களுடைய கருத்தோடு கேள்வியோடு. பிரேம், கருணா ஒரு கேள்வி ஒன்று முன்வைக்கிறார். இப்போ இந்த காணாமல் ஆக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் சில பேர் வந்து புலம்பெயர் நாடுகளில் தப்பி வந்தவர்கள் இருக்கிறார்கள். இதே போன்ற ஒரு கருத்து தான் கடந்த காலங்களில் சிங்கள தலைமைகளாலையும் முன்வைக்கப்பட்டிருந்தது. இப்படியெல்லாம் சொல்லினோம், ஆனால் அவர்களெல்லாம் புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு சரியான கணக்கெடுப்பை யாரும் எடுக்க முடியுமான்ற ஒரு கேள்வி ஒன்று. அந்த கேள்வியில் ஏதாவது நியாயப்பாடு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆனால் இந்த கேள்வி மிக ட்ரிக்கியானது. அதாவது இது வந்து ஏறக்குறைய ஸ்ரீலங்கா அரசாங்கம் கூறு நிலைப்பாடு சார்பானது. அதாவது காணாமல் போனோர் எல்லாரும் மேற்குலகில் இல்லை, மேற்குலகில் இருந்து வந்தவர்கள் எல்லாம் புனர்வாழ்வு பெற்றவர்களும் வந்திருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா அரசாங்கம் மஹிந்த ராஜபக்ஷ முகாம்களில் இருந்து விடுவிக்கப்பட்டவர்களும் வந்திருக்கின்றார்கள். ஆகையால் இல்லை, அவ்வாறு தான் உங்களுக்கு அந்த சந்தேகம் இருந்தால் அதற்குரிய நகர்வுகளை செய்யுங்கள். ஏனென்றால் அது செய்வதில்லை. ஏனென்றால் இது வந்து புறநடை. இவர் சொல்லுவது ஒரு 3 பேர் இருக்கலாம், ஆனால் 300 பேர் எங்களுக்கு அன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருப்பார்கள். ஆகையால் இது சிறிய விடயம். அவ்வாறாயின் அதற்குரிய பொறிமுறையும் இருக்கின்றது.
சரி, அந்த பொறிமுறை தொடர்பில் நாங்கள் ஒரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து பேசிக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். மக்கள் போராட்டம் ஜெனீவாவில் இன்றைய தினம் இடம்பெற இருக்கக்கூடிய நிலையிலே அது சார்ந்த தகவல்கள் எடுத்து வரக்கூடிய IBC Tamil குழுமம் கொண்டு வரும் நேரலையோடு நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். ஒரு இடைவேளை, அதை தொடர்ந்து நாங்கள் சந்திப்போம். காத்திருங்கள்.